இப்போ என்னன்னா, இப்போ நாங்கள் வந்து Yercaud வந்தோம் Salem ல இருந்து. வந்துட்டு வழக்கம் போல் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. உடனே என்ன பண்ணோம், எல்லாரும் மாதிரி யோசிச்சு சேவ் ரைஸ் வந்துட்டோம். ஆனால் சேவ் ரைஸில் ஒன்றும் இருக்காது, ஒரு கோயில் ஒன்று இருக்கும், அதுக்கொசரம் வந்தோம். ஒருத்தங்க மட்டும் வந்து சூப் வேணும்னாங்க. அது என்ன சூப்புன்னு சொல்லுங்கம்மா.
நான் தான் அது முடவாட்டங்கால் சூப்.
முடவாட்ட ஆட்டங்கால் சூப்பு அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பு. ஸோ அதுக்கொசரம் வந்தோம்.
உடம்புக்கு ரொம்ப நல்லதான சூப்.
சரி, அது என்ன பண்ணும் அந்த சூப்பு?
அது வந்து ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்குமா.
ஆ, எவ்வளோ அது?
அவ்வளவுதான்.
என்ன நன்மைகள் சூப்பின் நன்மைகள்?
ஒரு 10 ரூபாய் தான். இது வெறும் 10 ரூபாய்க்கு ஒரு
ஆக்சுவலாக 10 ரூபாயில் அந்த கால் சூப் வாங்கி குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் லவ் ஃபெயிலியரு, மற்ற
கால் சூப்.
கால் சூப்பா?
சோகம், இல்லை வேற என்ன வேணால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையாக இருந்தாலுமே, இந்த கோயிலுக்கு முன்னாடி அங்கே ஒரு கடை இருக்குது, அந்த கடை காட்டுற மணி, அந்த கடையிலிருந்து வாங்கி குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையோட
உச்சத்துக்கு போயிருவீங்க.
பலனை நீங்கள் அடையலாம். எல்லாமே இதாகும். இது மத்தியில் நாங்கள் ஒரு 5 பேருக்குள்ள ஒன்று குழு வந்து வந்தோம் இங்கே ஏற்காடுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க வந்து சாப்பிட்டு எப்படி போதையாக வருது அப்படிங்கிற இதில் ஒருத்தங்க வந்து சாப்பிட்டே பிளாட்டு எந்திரிக்கவே இல்லை அந்த பிள்ளை.
அதுல ஒண்ணு
புழுவா?
இல்ல, அதுக்குள்ள நிறைய ஏதோ இருக்கு.
முடியலங்க. நல்ல பிரியாணி சாப்பிட்டு வெளியே வாங்க, வெளியே வாங்க பேசுவோம்.
மூலிகை சூப்பு தானே இது?
வெளியே வாங்கலாம், நீ தான் ஆடியன்ஸ் எல்லாரும் கவான் கவான் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி
இப்பதான் நான் சொன்னேன் முடவாட்டங்கால் சூப்.
ஆட்டுக்கால் சூப்பா?
கூப்பிடுறோம். இப்போ அப்படிங்கிற மாதிரி வந்தோம்.
அங்க ஒரு கிழங்கு மாதிரி இருக்கு.
ஆமா.
வந்துட்டு இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஸோ நல்ல ஒரு பிளானு,
ஓ
என்ன
ஒரு ஃப்ரெண்டோட ஒரு ரெசார்ட் ஒன்று இருக்குது, ஹச்ஆர்கேன்னு சொல்லிட்டு நல்லா இருக்கும் நாங்கள். ஆனால் வீடியோலாம் பார்த்தேன், அப்புறம் பார்த்தா ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு இது. ஸோ அதனால் அங்கே போயிட்டு சும்மா நம்ம Behind Salem க்கு ஒரு ப்ரொமோஷன் எடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானு.
அது கருவேப்பிலை, அது வேறு கருவேப்பிலை.
அப்புறம் பேசினோம், வர சொல்லியிருந்தாங்க. அதனால் இப்போ அடுத்து அங்கே தான் போகணும்.
இவன் தனியா பேசிட்டு இருக்கான்.
ஸோ அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியும்.
சார், இவன் ஒருத்தன் தனியா பேசிக்கிட்டு இருக்கான் சார், அதை சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏய், நான் வந்து மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நான் Salem மக்கள்கிட்ட வந்து உள்ள எல்லா மக்கள்கிட்டையும் வந்து பேசிட்டு இருக்கேன்.
சரி சரி, ஓகே ஓகே.
Salem மக்கள் கிட்ட மட்டும் தான் பேசிட்டு இருக்கியா?
இல்லை எல்லார்ட்டுமே, யார் யார் வீடியோ பார்க்குறாங்க எல்லாருமே அந்த மாதிரி பண்ணுறோம்.
உலக மக்கள் கிட்ட பேசிட்டு இருக்கான்,
Yercaud வந்தா உங்களுக்கு எந்த ஸ்பாட் பிடிக்கும்?
கமெண்ட்ல சொல்லுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணிங்கன்னா வீடியோ கொஞ்சம் ரீச் ஆகும். அதுக்கப்புறம் நான் வேற ஒன்றும்
ஆமா, அதுதான்.
அதுக்குதான் அடி போட்டுட்டு இருக்கோம்.
நாங்கள் ஒன்றும் சும்மா இல்லை, அது வழக்கமாக எல்லாம் பண்ணுறது தான்.
ஆமா, ஆனா பாருங்க.
ஏற்காடுல ஒரு ஹிடன் நீர்வீழ்ச்சி இருக்காமா.
எங்கே இருக்குது
அந்த நீர்வீழ்ச்சி அது தெரியல, அது போகும்போது சொல்றேன்.
அங்க
இப்போ அடுத்து என்னன்னா, இப்போ நாங்கள் வந்து ரெசார்ட்டுக்கு போகிறோம். அது வந்து இப்போ கால் பண்ணி என்னன்னு சொல்லி ஷடவுனா Yercaud வேற இன்னைக்கு.
Yercaud சடவுனா?
அப்படியா?
Yercaud ஃபுல்லாகவே கரண்ட் இல்லையாமா இன்னைக்கு.
ஏற்காடுக்கே வா.
அங்கதான் ஷடவுன்ட்டு இங்க வந்தா இங்கேயும் ஷடவுனு.
ஏற்காடுக்கே ஷடவுனு. ஆக்சுவலாக என்னன்னா, என்ன அது கப்பு ஏதோ இங்கே பாருங்க, எப்படி ஒருத்தங்க இப்படி சூப்பு குடிக்க முடியும்?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இது எப்படி சூப்பு குடிக்கிறது நம்ம?
இப்படி சூப் குடிச்சிங்கன்னா மட்டும்தான் ஹெல்த்தியா இருக்கலாம்.
ஏய், அதை நான் வடிகட்டி குடிக்கிறேன்.
அங்க பாரு,
ஓ, இது பாருங்க, ஆட்டோ ஃபில்டர் சிஸ்டம்லாம் இருக்கு.
என்ன
இந்த ஒரு கப்பிலேயே ஃபில்டர் ஆகி அப்படி இப்படி வந்து இந்த தண்ணி மட்டும் வரும். ஸோ அந்த மாதிரியான விஷயம்லாம் பண்ணுவோம். அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம் எங்க vlogல இருக்கிறப்போ.
சாண்டி பின்னாடி
சாண்டி பின்னாடி நாய் போகுது.
அவன் வேற ஏதோ வாங்கலான்னு போவான், பார்க்கலாம் என்னன்னு தெரியல, என்ன வாங்குறான்னு தெரியல.
நம்மகிட்டயே பிஸ்கெட் இருக்கு.
ஹைட் அண்ட் சீக் தான் இருக்கு.
இன்டிமெண்டா
போட்டீங்களா?
போட்டாச்சு, எல்லாமே கொடுத்துச்சு.
மூணு மூணு போட்டீங்களா?
அப்படியே ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஆக்சுவலாக எனக்கு தெரியல. இப்போ வந்து அந்த நிறைய டிபேட் போனாலுமே நாங்கள் ஸ்ட்ரீட் டாக்ஸை வளர்ப்போம்.
நாங்க வந்து சப்போர்ட் பண்றோம் இந்த விஷயத்துக்கு.
நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவோம்.
ஆமா, நாய்ங்களுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா,
ஆக்சுவலாக வந்து இது
காசு கூட
பிளாக் எடுக்கிறேன்னு சொல்லி
அல்டிமேட் பிஸ்கெட் வாங்கி நான் காசு தராம அந்த அக்கா காசு தரலங்க பிஸ்கெட்டுக்குங்கிறாங்க.
இல்லை, அது சரி. இப்போ எனக்கு என்ன வந்து அந்த இது மட்டும் இப்போ வந்து
டாக் லவர்ஸ்
டாக் லவர்ஸ் பாரு, அது அதோட அதோட அதை பாரு மணி, இங்க பாருங்க, இதோட பாவமான ஒரு ஃபேஸை பாருங்க. இது எப்படி உங்களுக்கு வந்து இப்படி பண்ண தோணுங்க?
இட்லி மீன் குழம்பு சாப்பிட்டியா?
ஓகே, அது வந்து அந்த இது வந்து நான் ஒத்துக்கிறேன். அதாவது இந்த மாதிரி டிபேட் ஓகேடா.
அப்போ அந்த டிபேட் ஓகேன்றீங்களா நீங்கள்?
அதே மாதிரி அது என்னன்னா துரத்துது, அதுவும் டென்ஷன் ஆகுது ஒரு சில டைம்ல. இருந்தாலுமே வந்துட்டு நைட் வந்து நம்ம சுத்திக்கிட்டு இருக்கோம், அதுவும் ஒரு பக்கம் பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்ட்டு.
நெட் எடுக்கலையா?
இல்லை, நான் பண்றேன்.
பிஸ்கெட் வாங்கினா காசு கொடுக்கல, சூப் வாங்கினாங்க காசு தரல, கேட்டா நெட் எடுக்கலங்கிறாங்க. அந்த அக்கா கூப்பிட்டு காசு தரல, பிஸ்கெட் நாய்க்கு போட்டீங்களே.
அவங்க அந்த அக்கா நம்ம அக்கா தான் ரெகுலரா வர்றவங்க தெரியும்.
நம்ம அக்காவா
ரெகுலராவா?
அவங்க ரெகுலரா நம்மளுக்கு தெரியும்.
வருஷத்துக்கு ஒரு தடவையா?
இந்த மாதிரி இப்ப எல்லாத்துக்கும் சேவை செய்யும் போது அப்பப்போ ஏதோ மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் ஆகுறது தான்.
வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றதா ரெகுலரா வர்றது?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் விடுங்க. நம்ம காசு கொடுத்தோம்ல,
சார் இதெல்லாம் பொய் சார், நடிப்பு சார்.
பே பண்ணியாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வரி பண்ணிக்காது.
சார் இந்த மூச்சை பாத்துக்கோங்க, சேவைங்கிற பேர்ல எல்லார்ட்டும் காசு வாங்கிட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஆனா என்னன்னா விளாகோட விளாக நம்ம அதுல வந்து வந்துடக்கூடாது, அதுதான் பிரச்சனை. அது அழுகுறா நீ ஒரு பிஸ்கட்கே வந்து அது கண் கலங்குது பாவம். இவராவது நம்மளை மதிச்சு ஒரு பிஸ்கட் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி.
அதுவும் ஒரு ஜீவன் தானே, அதுக்கு நம்ம பண்ணணும்ல.
ஏய் இவ பாரு, இவ பாரு, இவ ஃபீல் ஆக ஆரம்பிச்சிட்டா, இவ ஃபீல் ஆக ஆரம்பிச்சிட்டா.
என்னோட கண்ணுல இருந்து கொஞ்சம் தண்ணி வர.
உண்மையான டாக் லவர் இவ தான். பாருங்க கண்ணுல பாருங்க தண்ணி வருது.
ஆமா, நான் தான். அதனால நாய்ங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க அண்ணன் தம்பிங்களே.
எல்லாருமே ஃபுட்டு போடுங்க முக்கியமா, ஓகேவா?
நம்மளே திண்டு போயிரும்.
இல்ல இல்ல அப்படி இல்லை, இது வந்து ஜோக்ஸ் அப்பார்ட், நாங்க வந்து டாக்ஸ் வந்து காப்பாத்துவோம். நாங்க ஆக்சுவலா நீங்க ஆபீஸ்ல கரண்ட் வந்து இங்க வந்தோம், பார்த்தா ஏற்காடுல கரண்ட் இல்லையா.
யோசிக்க வேண்டிய விஷயம் அது.
இது என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. சரி, இப்போ அடுத்து நாங்க கட் பண்ணிட்டு இப்போ இங்க வந்து ஹோட்டல் போயிட்டு அந்த ஹோட்டல் காட்டுறோம், அதோட முடிப்போம். பை.
பார்த்தீங்கன்னாங்க, நாங்கள் வந்து ஒரு ஹோட்டல் ஷூட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஓகேவா? ஆன் the வே. அப்படி பாருங்க.
ஏய் லைட்டா
நேரா போ, நேரா போ.
எங்கடா இருக்காமா?
இது கிளியூர் ஃபால்ஸ் போற.
அப்ப கிளியர் ஃபால்ஸ் போலாம்.
கிளியூர் ஃபால்ஸ்னா இந்தாண்ட.
கிளியர் அங்க.
அதான் இல்ல, அது இன்னும் டைம் ஆகும்.
ஓ அப்படியா?
அவன்
Okay okay okay.
டேய் மணி 3:45, 4 மணிக்கு தானே வர சொன்னாங்க.
ஆஹா, 4 மணிக்கு மேல, 5 மணிக்கு அங்க இருக்கும்.
டேய் என்னடா நைட்டு இங்க என்னடா ஸ்டேவா?
இல்லடா, அப்பதான் கரண்ட் வருமாண்டா.
கரண்ட் அப்பதானே வரும். டீ டீ இல்லைன்னா காஃபி.
டீ இருக்கா ப்ரோ?
வேற ஏதாவது காஃபி.
டேய் போனுங்கடா வண்டியில.
ஃபோன் இருந்தால் ஜிபே இருக்காதுடா உனக்கு.
ஃபில்டர் காஃபியா? ஃபில்டர் காஃபியா?
எனக்கு வித்தவுட் சுகர். ஓகே ஆமாம்ல.
இவங்கெல்லாம் காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலா
ஆ
எதுக்கு வந்திருக்கோம்?
லாங் எடுக்கிறேன்னு வந்துட்டு ரெண்டு பேர் போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க.
ம்
நான் அங்க ஒரு போட்டோ எடுக்கிறேன், இங்க ஒரு போட்டோ
இரு.
ஏய், வாய் பட்டுக்கிச்சு.
உங்க கேங்ல இருக்க photographer and model tag பண்ணுங்க கீழே.
photographer model
எங்களுக்கு தேவை டேக்.
டேக் பண்ணி விடுங்க.
ஆமா, டேக் பண்ணி விடுங்க.
டேகர்.
ஆக்சுவலா இங்க பாரு, இந்த கடை
ஏய், நம்மளுக்கு தேவை டேகரா?
இங்க பாருங்க.
வந்து புதுசா ஓபன் பண்ணியிருக்காங்க.
ஏற்காடுல
ஏய் நீ இப்படி வா, டார்க்கா இருக்கு. இப்படிதான் நல்லா இருக்கு. ம்.
இந்த கடை வந்து புதுசா ஓபன் பண்ணியிருக்காங்க.
டார்க் லைட்.
ஹாய் மணி. ஹாய்.
போட்டோ எடுத்து முடிச்சிட்டியா?
உனக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கடா நீ.
இப்ப என்னன்னா, இங்க பாரு,
அவங்களும் தான் போட்டோ எடுத்தாங்க.
எடுத்து முடிச்சு.
ஒரே ஒரு கண்ணாடி. இந்த கண்ணாடி என்னோடது.
ஆ ஆ
இதுல 1 2 3 4 5 பேர் போட்டோ எடுத்திருக்காங்க.
5 அவ்வளோதான்.
நான் எடுக்கலடா.
லைனா வந்துட்டு எல்லாருமே போட்டோ போடுவாங்க ஒரே கண்ணாடியில.
அதுதானங்க உலக வழக்கமே.
ஆ
சொல்லுங்க. இதுல வந்து இந்த
ஒரு கண்ணாடி வாங்கடா.
புது செட்டா வாங்கி 5 பேர்.
உலகத்துல வந்து உண்ணுது எண்ணுது அதெல்லாம் வேணவே வேணாம். எல்லாமே இறைவன் படைத்தது.
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
ஏய், நான் இங்க பாரு, நான் அடியில சக்கரம் நல்லா ஃபுல்லா நிக்குது.
நடுவு நடுவுல ஒரு சோசியல் மெசேஜ் சொல்லிடுறான் பாருங்க.
ஆமா.
அதனால
கருப்பு ஊசி லைட்டா.
ஏய் இங்க சீரியஸா செம்மையா இருக்கு இந்த ஆங்கிள். சூப்பரா இருக்கு ஆங்கிள்.
ஆங்கா.
ஏய் நான்
ஏங்க ஏற்காட பாருங்க.
சரி கட் பண்ண, அங்க போய் போட்டு
சரி, நாங்க வந்து ஹோட்டல்ல போய் உங்களை சந்திக்கிறோம்.
அங்க வந்து
அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது
பாய் கைஸ்.
பாய் கைஸ்.
உங்கள்
இல்ல இல்ல,
இல்ல இல்ல கட்டுல இருக்கு அங்க.
உங்களிடம் விடைபெறுவது bye guys.
bye bye guys.
Bye guys. நாங்க பாய்ஸ்.
Bye.